ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்கள், இன்றைக்கி இந்த கொஞ்சம் தக்காளி இதெல்லாம் இருக்குது, கொஞ்சோண்டு பறிச்சுக்கிடுவோம். மாடி தோட்டத்தை எப்படி பராமரிக்கிறோன்னு பார்ப்போம். பாருங்கள், இப்போ வெட்ட வெயில். இந்த வீடியோ எடுக்கணும், நம்மளும் செடி வளர்க்குறோம், ஆர்கானிக் முறையில் சாப்பிடணும் வைக்கணுன்ட்டு ஆர்வம். அப்படியே வீடியோ எடுத்து போடுவோன்னு போடுறோம். ஆனால் வியூவர்ஸும் வர மாட்டேங்குது, வந்த வியூவர்ஸும் குறைஞ்சிக்கிட்டு போயிடுச்சு. பார்க்குறவங்கெல்லாம் என்ன யூடியூப்பில் என்னமோ கோடி கோடியாக சம்பாதிக்கிறது மாதிரி நினைக்கிறாங்க. நம்ம கஷ்டப்பட்டு போடுறோம். மொதல் வியூவர்ஸ் நம்ம மனசு சந்தோஷப்படுற மாதிரி வியூவர்ஸ் வருதா? பிஸ்மில்லா, தக்காளி பறிச்சுக்கிறேன். வர மாட்டேங்குது. பார்க்குறவங்க வந்து என்னமோ கோடியில் சம்பாரித்து ஓ ஓ நமங்க வந்து நான் அஞ்சு வருஷம் ஆச்சு போட்டு, பதினெட்டில் போட்டேன்னா பத்தொம்பதில் போட்டேன்னா ஞாபகம் இல்லை. இது வரைக்கும் எனக்கு இப்போத்தே கொஞ்சம் ஏறிக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு இந்த ஒரு பத்து நாளாக வந்து வியூவர்ஸு எல்லாமே குறைஞ்சிருச்சு. வியூவர்ஸ் குறைஞ்சிருச்சு, லைக் வர மாட்டேங்குது, இதெல்லாம் வர மாட்டேங்குது. ஏன் நாங்கள் போடுற வீடியோ என்ன கசக்குதா? ம் நாங்களும் கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுத்து போடுறோம், கசக்குதா? இந்த மாதிரியெல்லாம் யூடியூப்பில் அமெரிக்காக்காரவங்க நாங்கள் பேசுகிற தமிழ் புரியுதோ புரியலையோ எப்படி தெரிஞ்சு தெரியாமல் இருக்காது உங்களுக்கு. புரிஞ்சு சின்ன சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா மானினேஷன் ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்குது, டக்குன்னு வியூவர்ஸை குறைச்சோன்னே அது குறைஞ்சி போயிடுது. இதெல்லாம் என்ன யூடியூப் நடத்துகிறவங்க வந்து பார்த்து நடத்துங்க. எல்லாம் ஒரு ஆர்வத்தில் தானே போடுறோம். அந்த மாதிரி பொழுதுபோக்காக போட்டது எங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு. இந்த இருங்க கோவக்காய் பறிச்சுக்கிருவோம், கோவக்காய் பறிச்சுக்கிட்டே பேசுவோம். இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து வச்சு மாடி தோட்டத்தில் ஆர்கானிக் முறையில் நம்ம சாப்பிட்டாப்லேயும் இருக்கும், வீடியோ போட்டாப்லேயும் இருக்குன்னு தானே சந்தோஷத்தில் நம்ம போடுறோம். இந்த யூடியூப்புக்காரவங்க ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஆ வியூவர்ஸே இல்லை, ஒரு வாரமாக வியூவர்ஸே இல்லை. மன அழுத்தத்துக்கு ஆளாக்குறீங்க நீங்கள். இதெல்லாம் கலகலன்னு வரும்போது சந்தோஷமாக இருக்குது. டக்குன்னு போனால் யாருக்குமே யூடியூப்பு போடுறவங்களுக்கு சங்கடமாக தான் இருக்குது. போட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க. என்ன இத்தனை வருஷமாக என்ன வீடியோ என்ன எந்த ஒரு வீடியோவும் களவாண்டு போடுறோமா இது பண்ணுறோமா? நம்மளா நம்ம தோட்டத்தை வச்சு என்னமோ ஷார்ட்டாக சாங் எடுத்து போடுறோம், இது பேசி போடுறோம், இவ்வளவு தானே. ஏன் இப்படி பண்ணுறீங்க? மக்களையும் பாருங்கள், எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு கம்ப்யூட்டர் நல்லா தட்டி உட்காந்து பார்த்து எப்படின்னு பார்த்து போடுங்க. உங்கள் கம்ப்யூட்ரு சொல்கிறதே கேட்காம நீங்களும் பார்த்து கம்ப்யூட்ரு முன்னாடி உட்காந்து எப்படி போகுது, எந்தெந்த வீடியோ எப்படி இருக்குது. ஏன் அசிங்கமாக பேசி போடுறவங்களுக்கு தான் போடுவீங்களா? ஆ அசிங்கமாக பேசி அப்படி இப்படி பேசுகிறவங்க, ச ரோட்டில் சண்டை அடிச்சுக்கிட்டு உருள்றவங்க போடுறது அதெல்லாம் வியூவர்ஸ்க்காண்டி போடுறாங்க. எல்லா மக்களும் அதை தான் பார்க்குறாங்க. மக்களும் இருக்காங்களே இந்த ஊர் சண்டையை பார்க்குறதுக்கு அலைவாங்க. அது மாதிரி கூட்டம் இருக்குது, ஒவ்வொரு கூட்டங்க. அது மாதிரி ஊர் சண்டையை பார்க்குறதுக்கு அது ஒரு அவங்களுக்கு பொழுதுபோக்கு. வேறு வேலை வெட்டி இல்லாதவங்க அதை பார்ப்பாங்க. குடும்பமாக உள்ளவங்க இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லாத்தையும் சொல்லலை, சில பேர்த்த தான் சொல்கிறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இவருங்க பவளமல்லி. ஏன்னா ஒரு ஆதங்கத்தில் அந்த வார்த்தையெல்லாம் வருது. இந்த மாதிரி யூடியூப்பை நம்பி எத்தனை பேர் போடுறாங்க. ஒரு அம்மா அந்த யூடியூப்பை போட்டு இதனால தான் குடும்பமே நடத்துகிறேன்னு புலம்புது. அதெல்லாம் பாவம் தானே அந்த அம்மா சொல்லும்போது. மாசமாக வேறு இருக்குது அந்த அம்மா. ம் சொல்லுது, யூடியூப்பை நம்பி நான் பொழப்பு நடத்தினேன், போயிருச்சு, என்னை ஏமாற்றி விட்டாங்க அப்படிங்கிறது பாவமாக இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் சொல்கிற அளவுக்கு வைக்காதீங்க. வியூவர்ஸை கொடுங்க. நீங்கள் பார்த்து யூடியூப்பை பார்த்து கொடுக்குறது தான் வியூவர்ஸு. சப்ஸ்கிரைப் வியூவர்ஸ் கொடுக்குறதெல்லாம் அதை பார்த்து கொடுங்க. சின்ன சேனலுக்கும் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம், இந்த மாதிரியெல்லாம் வந்து எல்லாம் இழுக்குதே. இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அந்த அம்மா சொல்லும் போதெல்லாம் எனக்கு சங்கடமாக இருக்கும். இந்த அம்மா ஏன் புலம்புதுன்னு நான் நினைப்பேன். அப்போ இந்த பாருங்க தக்காளி இங்கே இருக்குது. நல்லா பாருங்கள், ஆப்பிள் மாதிரி இருக்குது தக்காளி. பார்த்தீங்களா? அந்த அம்மா அந்த வெங்காயம் பறிச்சுக்கிறோம். அம்மா புலம்பும் போதெல்லாம் நினைப்பேன், இந்த அம்மா ஏம்மா புலம்புதுன்ட்டு. அந்த அம்மா பாவம், ரொம்ப வீடு இடிஞ்சு விழுந்து அது பாவம். அதை நம்பி இப்போ வாடகை வீட்டுக்கு போச்சு. வாடகை கொடுத்துடலான்ட்டு வியூவர்ஸ் போகலன்னு அந்த அம்மா புலம்பிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. கஷ்டப்படுறவங்க வீடியோ போடுறாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் வியூவர்ஸ் கொடுங்க. சந்தோஷமாக இருக்கும் அவங்களுக்கு. ஒரு பக்கத்து பணம் வர்றது இருந்தாலும் ஒரு பக்கத்து சந்தோஷமும் சேர்ந்து இருக்கும். அந்த மாதிரி பண்ணுங்க. இந்த மாதிரியெல்லாம் யாரையும் புலம்ப முடியாது. சும்மா கத்துறவங்களுக்கும் சண்டை போடுறவங்களுக்கும் கெட்ட வார்த்தை பேசுகிறவங்களுக்கும் தான் நீங்கள் வியூவர்ஸ் கொடுக்குறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் நல்லா பார்த்து நீங்களும் மக்களுக்கு யூடியூப்பு கொடுக்கணும். மக்களாகிய நீங்களும் சப்போர்ட் பண்ணணும். யூடியூப்பும் மக்கள் சப்போர்ட் பண்ணுறத அதை எடுத்து போடணும். யூடியூப் எடுத்து போட்டாத்தான் அவங்க இடையில எது பண்ணால் மக்கள் என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி இது பண்ணாதீங்க. பவளமல்லியெல்லாம் கீழே கொட்டி கிடக்குறாரு. இதில் தெரியுதா என்னன்றே தெரியலை. வெயில், நல்ல வெயில். என்ன பண்ணுறது? நம்ம இப்படியெல்லாம் எடுத்தால் போட்டால் நல்லா வியூவர்ஸ் வரும் தானே. அந்த வெயில் கஷ்டம். இதெல்லாம் விவசாயிகளும் சரி, மாடியில் தோட்டம் பண்ணுறவங்களும் விவசாயம் மாதிரி தான். அவங்க நிலத்துல பண்ணுறாங்க, நம்ம வந்து மாடியில் பண்ணுறோம். இவ்வளவு தான். அதுக்கு செடிகளுக்கு நம்ம செய்கிறத செஞ்சாதான் அதுவும் காய்க்கும் பூக்கும் எல்லாம் பண்ணும். சும்மா நானும் தோட்டம் வச்சுட்டேன்ட்டு ஒரு தண்ணியை பற்றி ஊற்றிட்டு போனால் ஒன்றும் பண்ணாது. எல்லாருமே விவசாயிகளும் சரி நம்மளும் சரி கஷ்டப்பட்டு தான் எதையுமே ஒரு ஒரு இதை உருவாக்கணுந்தா சும்மா இல்லை, கஷ்டந்தேன். இங்கே பாருங்கள், கம்போஸ்டெல்லாம் காய வச்சு வச்சுருக்கேன் போட. வம்பு வச்சுக்கிட்டு வந்து தண்ணியும் தான் ஊற்றுவோம். அதுக்காண்டி ஊற்றாம செடிகளை காய போட்டுற மாட்டோம். அதுவும் ஒரு உயிர். ஆ பறித்து சாப்பிட்றோம்ல காய் காய்ச்சா. அதனால நாங்களும் என்ன வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் அதை பாதுகாக்கிறது பாதுகாத்துத்தே ஆகணும். மக்களை எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.